ஆவணி அவிட்டத்தை முன்னிட்டு நெல்லை பாளையங்கோட்டையில் பிரம்மோபதேச உபநயன விழா வெகு விமரிசையாக நடைபெற்றது. இதில் திரளானோர் பங்கு பெற்று தங்கள் வழிபாடுகளை துவங்கினர். தமிழ் மாதங்களில் ஐந்தாவது மாதமாக வரும் ஆவணி மாதத்தை சுப நிகழ்ச்சிகள் நடத்துவதற்கான கொண்டாட்டத்திற்கான மாதம் என்றே சொல்லலாம். வேதம் கற்பவர்கள் மிக முக்கியமான நாளாக ஆவணி அவிட்டத்தில் விளங்குகின்றது. ரிக் யஜுர் வேதங்கள் கற்பவர்கள் இந்த நாளில் கற்க துவங்குவர். இந்த வேதங்களை கற்றவர்கள் தங்களை புதுப்பித்துக் கொள்ளும் நாளாகவும் ஆவணி அவிட்டம் சொல்லப்படுகிறது. இந்த விழாவை ஒட்டி பிரம்ம உபதேச உபநயனம் செய்து கொண்டவர்கள் வேத மந்திரங்கள் ஜப மந்திர பாராயணம் செய்து அதனை புதிதாக மாற்றும் நிகழ்ச்சி ஆவணி அவிட்ட நாள் அன்று நடத்தப்படுவது வழக்கம். அதன்படி நெல்லை மாவட்டம் பாளையங்கோட்டை பகுதியில் ஆவணி அவிட்ட பிரம்மோபதேச உபநயன பூணல் மாற்று நிகழ்வுக்காக சிறப்பு பூஜைகள் மற்றும் வழிபாடுகள் நடத்தப்பட்டது. தொடர்ந்து வேத மந்திரங்கள் ஜப பாராயணங்கள் உச்சரிக்கப்பட்டு புதிய பூணல் மாற்றும் வைபவம் நடத்தப்பட்டது. இதில் திரளானோர் கலந்து கொண்டு தங்களது பழைய எண்ணங்களை தவிர்க்கும் விதமாக பழைய பூணலை மாற்றி புதிய பூணலை அணிந்து கொண்டனர்.